இறையேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய மே வணக்க சிந்தனையாக உயிர்த்த இயேசுவை கண்ட மரியா என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். உயிர்த்த இயேசு கிறிஸ்து மகதல மரியாவோடு பேசுகிறார். சகோதரர்களிடம் சொல்ல சொல்லி தகவல் அனுப்புகிறார். ஆனால் அன்னை மரியாவிற்கு உயிர்த்த ஆண்டவர் தோன்றியதாக விவிலியத்தில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அன்னைக்கு தெரியாமல் இருந்திருக்குமோ? அன்னை மரியாளின் பக்தியில் சிறந்து விளங்கிய புனித இரண்டாம் ஜான் பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மே இருபத்தி ஒன்றாம் நாளில் ஆற்றிய உரையில், உயிர்த்த ஆண்டவர் முதலில் அன்னை மரியாவிற்குத்தான் தோன்றியிருக்க வேண்டும் என்று பல வாதங்களை முன்வைக்கிறார். அன்னை மரியாவும் இந்த உயிர்த்தெழுதல் எத்தகையதோ, எப்படி வானதூதர் எத்தகையதோ என்று திகைத்தனரோ, இடையர்கள் வாழ்த்து எத்தகையது என்று திகைத்தனரோ, சிமியோன் இறைவாக்கு கோயிலில் என் தந்தையின் அலுவலில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று சொன்னதால் திகைத்தாரோ, அதெல்லாம் தாண்டி சிலுவை பாதையில் சிலுவை அடியிலும் மனதுயர்ந்து கண்ணீர் வழிந்தோட வார்த்தைகளின்றி திகைத்தாரோ, இறந்தவர் மடியில் புலம்பி பின் அடக்கம் செய்துவிட்டு ஆழ்ந்த நிலையில் இருந்தார். அன்னை மரியா ஆழ்ந்து சிந்தித்து தான் இருந்திருப்பார். இவ்வளவுதானா? முடிந்துவிட்டதா? இறையரசு என்னவாயிற்று? இதோ ஒரு சீடனிடம் என்னை ஒப்படைத்தார். இந்த சீடர்கள் எல்லாம் சுற்றி சோகத்தோடு திரும்பி ஒன்றாக கூடி வந்துள்ளனர். யாரும் அறியாமல் எங்கே யாருக்காவது தெரிந்தால் மேலும் கொலை செய்து விடுவார்களோ என்ற பயத்தில் மகதல மரியா அக்கம் பக்கம் பதறி ஓடி வந்து ஆண்டவர் உயிர்த்து விட்டார் என்றபோது மற்றவர்கள் நம்பிக்கை இருந்தாலும் பேதுருவும் யோவானும் மட்டும் ஓடுகின்றனர். ஆனால் அன்னை மரியா அப்போது ஆண்டவர் உயிர்த்தெழுந்ததை உணர்ச்சி வசப்படாமல் தான் எதிர்பார்த்த ஒன்றாகவே இருந்திருக்க வேண்டும். திருத்தந்தை பதிமூணாம் லியோ கூறுவது போல, அன்னை மரியா கிறிஸ்துவின் பாடுகள், வேதனை, மரணம் என எல்லாவற்றிலும் ஆன்ம நிலையில் அவருக்கு பங்கெடுத்தார். இவ்வாறு கிறிஸ்துவோடு தன்னை ஒன்றாக நெருக்கமாக ஐக்கியப்படுத்தியதால் அவர் எல்லா மனிதருக்கும் அருளை பெற்றுத்தர ஒப்பற்ற பொக்கிஷமாக, ஊடகமாக கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதே உண்மை. அப்படி இருக்கும்போது அன்னை மரியா உயிர்த்த ஆண்டவரோடு அமைதியில் உரையாடி சிந்தித்துத்தான் இருப்பார். எனவே நாமும் உயிர்த்த ஆண்டவரை கண்டு பற்றி கொள்வோம். ஆமென்.